தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு விவசாயத்தின் காரியம் மூலமாக தேவனுடைய ராஜ்யத்தை இயேசு கிறிஸ்து விளக்கி இருக்கிறார். லூக்கா எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் முதல் பகுதியை படிக்கிற வாசிக்க கேட்போம். விதைக்கிறவன் ஒருவன் விதையை விதைக்க புறப்பட்டான். இந்த பகுதியை நான் வாசிச்சிட்டேன். கீழ் வரும் வசனங்களை நீங்கள் வீட்டில் ப படித்து பாருங்க. இதில் ஆண்டவர் சொல்றது, இந்த விதைகள் நான்கு விதமான சூழ்நிலைகள் நிலைகளில் போய் விழுது. ஒன்று வழி அருகே விழுந்தது, இன்னொன்று கற்பாறை உள்ள இடங்களில் விழுந்தது, மூன்று முள்ளும் நெரிஞ்சலும் உள்ள இடத்துல விழுந்தது. இது எல்லாம் பலனை கொடுக்கல. நான்காம் இடத்துல நல்ல நிலத்துல விழுந்தது, அது நல்ல நூறு மடங்கு பலன் தந்தது நம்ம வாசிக்கிறோம். சில பேர் நீங்க யோசிக்கலாம், நான் எந்த நிலமா இருக்கிறேன்னு. ஆனால் நான் ஒரு காரியத்தை உங்கள்கிட்ட சொல்லணும். சில வேளைகளில் நம்ம வாழ்க்கையில இந்த நாலு நிலையும் கடந்து வருவோம். ஏன்னா என் வாழ்க்கையில இந்த விதைன்றது வந்து தேவனுடைய வசனம், அது உங்களுக்கே தெரியும். அந்த வசனத்தை குறித்து அக்கறையே இல்லும் போது வழி அருகே உள்ள ஒரு மனுஷனா இருப்போம். அங்கே தேவனுடைய பலனை பார்க்க முடியாது. இரண்டாவது, அதாவது கல் நெஞ்சக்காரனாய் கற்பாறை உள்ள இடங்களா இருப்போம். அங்கேயும் தேவனுடைய அந்த முழுமையான செயல்களை என் வாழ்க்கையில பார்க்க முடியாது. மூன்றாவது, வாழ்க்கையில கசப்புகள், சோர்வுகள், நெருக்கங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது உங்களையே நீங்க சபிச்சுக்குவீங்க தவிர ஆண்டவரை தேடணும்னு இருதயம் இருக்காது. அங்கேயும் தேவனுடைய பலனை பார்க்க முடியாது. ஆனால் நல்ல நிலம் அது எப்போ தெரியுங்களா? உங்க வாழ்க்கையில எல்லா நம்பிக்கையும் அற்று போய் என்ன ஒரு காரியம் மாற்றும், இந்த தேவனுடைய வார்த்தை, வாக்குத்தத்தங்கள், உண்மையான வார்த்தைகள் மாற்றம் நீங்க ஒப்பு கொடுக்கும்போது அங்க தேவன் உங்களை நல்ல நிலமாய் மாற்றி நூறு மடங்கு பலன் தரும்படி உங்க வாழ்க்கையை மாற்றுவார். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இது இந்த மாதிரி பலனை பெற்றதுக்கு அப்புறம் அதோட முடிச்சுக்க கூடாது. இன்னொரு முக்கியமான கடமை இருக்கு. விதைக்கிறவன் விதையை விதைக்க புறப்பட்டான். இது உங்களுக்கும் எனக்கும் இருக்க கடமை. ஏன்னா நம்ம மட்டும் ஆசீர்வாதத்தை பெற்று நம்மளுக்குள்ளேயே சுயநலமாக வச்சுக்க கூடாது. இந்த வசனத்தை நீங்களும் விதைக்கணும். இதை ஆண்டவர் விரும்புகிறார். நமக்கு ஒரு அன்பு கட்டளையாக கொடுத்திருக்கிறார். ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினான்காம் பதினைந்தாம் வசனமும் இதை வலியுறுத்துகிறது. அதனால ஆண்டவருக்கு முன்பாக நல்ல நிலமா இருங்க. உங்க விதையை, தேவனுடைய வசனத்தை விதைங்க. தேவன் உங்களை ஆசீர்வாதமாய், அடுத்தவங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தருவார்.